إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وإذ قال إبراهيم ربي اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. ربي إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம்மிடனும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் சஹாபி பெண்மணிகள் மீதும், தாபீன்கள் தபோ தாபீன்கள், குறிப்பாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய இந்த உரையாரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். எனில் மறுமையில் மனிதனின் நிலை என்ன என்பதை பற்றி சில செய்திகளை இந்த உரையில் நாம் பார்க்கவிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனித ஜின் சமுதாயத்தை படைத்திருக்கிறான். மிக பிரம்மாண்டமாக பார்க்கக்கூடிய மலைகளை படைத்திருக்கிறான். மிக நீளமாக இருக்கக்கூடிய வானத்தையும் பூமியையும் இறைவன் படைத்திருக்கிறான். எதுவெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தானோ அதை அனைத்து செயலையும் ஒரு நாள் இறைவன் அழித்து மறு உலகை ஏற்படுத்துவான் என்று திருக்குர்ஆன் வசனம் நம்மளை எச்சரிக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் வாழுகிற காலகட்டத்தில் மக்களுக்கு மத்தியில் எதை அதிகம் அதிகமாக அறிவுறுத்தி எச்சரிக்கை செய்தார்கள் என்றால், மறுமை குறித்தான எச்சரிக்கைகள் அல்லாஹ்வின் தூதர் அதிகம் அதிகமா மக்களை நோக்கி சொன்னார்கள். ஓ தோழர்களே, ஓ மக்களே, மறுமையை பயந்து கொள்ளுங்கள், யுக முடிவு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த நாளில் இறைவனை போன்று யாராலும் தண்டிக்க முடியாது.
வேதனை செய்ய முடியாது. அந்த நாளை கடுமையான முறையில் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் மக்களை நோக்கி அறிவுறுத்தினார்கள். இன்றைக்கு நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், மறுமை என்பது இன்னும் பல காலங்கள் இருக்கிறது, பல வருடங்கள் இருக்கிறது, இப்பவா மறுமை வரப்போவதே, அதற்கெல்லாம் இன்னும் நேரம், மாதம், வருடம் இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அன்றைக்கே முன்னறிவிப்பு செய்தார்கள். மறுமையுடைய சிறிய அடையாளங்களை பற்றி முன்னறிவிப்பு செய்தார்கள். அன்றைக்கு எதுவெல்லாம் முன்னறிவிப்பு செய்யப்பட்டதோ அதை அனைத்து செயலும் இன்றைக்கு தற்போது நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நபிகளார் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் மதுக்கள் பெருகி இருக்கும். எந்த காலகட்டத்தில் மதுக்கள் பெருகி இருக்கிறதோ அப்போது நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள். ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் விபச்சாரம் பெருகி இருக்கும். எந்த காலத்தில் விபச்சாரம் பெருகி இருக்கிறதோ அப்போது நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள். ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் காலங்கள் எல்லாம் சுருங்கிவிடும். எந்த காலகட்டத்தில் காலங்கள் சுருங்கி விட்டதோ அப்போது நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள். காலங்கள் சுருங்கி விடுவதுனா என்ன? முன்னொரு காலத்துல ஒரு செய்தியை பிறர் அவர்களுக்கு எத்தி வைப்பதாக இருந்தால், செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதாக இருந்தால் பல நாட்கள், மாத கணக்கா கூட எடுக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரே வெறும் ஒரே ஒரு மெசேஜ் தான். அந்த ஒரு மெசேஜ் தட்டுனா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அடுத்த வினாடியை பார்க்கக்கூடிய அளவில் இன்றைக்கு நாம் தற்போது வாழக்கூடிய காலகட்டத்தில் காலங்கள் சுருங்கி இருக்கிறதா இல்லையா? இப்ப எதுவெல்லாம் நபிகளார் அன்றைக்கு முன்னறிவிப்பாக செய்தார்களோ மறுமை குறித்தான எச்சரிக்கைகள், அதுவெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பதை யாராலும் மறுக்கவே முடியாது. மறுமையுடைய சிறிய அடையாளங்கள் நபிகளார் எதுவெல்லாம் சொன்னார்களோ அதுவெல்லாம் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் தோழர்களோடு சபையில் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் உள்ளங்கள் எல்லாம் நடுங்குகிறது. அப்படியே பயந்து தன்னை அறியாமலேயே அல்லாஹ்வின் தூதர் கண்ணீர் வடிக்கிறார்கள். உள்ளம் நடுங்கி அஞ்சி மக்களை நோக்கி சொன்னார்கள், ஓ மக்களே, மறுமையை அஞ்சிக் கொள்ளுங்கள், மறுமையை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை ஒரு நாள் அழிப்பான். சூர் ஊதுவதற்கென்று ஒரு மலக்கை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த மலக்கு இறைவனிடத்திலிருந்து எப்போது கட்டளை வரும் என்று காத்து கொண்டிருப்பார்.
சூர் ஊதுவதற்கென்று ஒரு மலக்கு இருக்கிறார். இறைவன் கிட்ட இருந்து எப்போ கட்டளை வரும்னு அவர் ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறார். இறைவனிடத்திலிருந்து கட்டளை வந்தவுடனேயே அந்த மலக்கு சூர் ஊதுவார். சூர் ஊதப்பட்ட அடுத்த வினாடி இந்த உலகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுக்கு நூறாக அழித்து விடுவான். அல்லாஹ்வின் இறை தூதர் கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்தார்கள். சுக்கு நூறாக அழித்து விடுவான். இந்த உலகத்தை சுக்கு நூறாக அழித்து மறுமை உலகத்தை இறைவன் ஏற்படுத்துவான். அந்த நாளில் இறைவன் கடுமையாக தண்டிப்பான், வேதனை செய்வான் என்று நபிகளார் உள்ளத்தில் அதிகம் அதிகமாக பயந்தவராக இந்த செய்தியை மக்களை நோக்கி சொல்றாங்க. இந்த செய்தியை மக்களை நோக்கி சொன்ன அடுத்த வினாடியே தோழர்கள் நபிகளாரை நோக்கி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சொன்ன செய்தி மூலியமாக அந்த மறுமை பற்றியான அச்சம் எங்களுடைய உள்ளத்தில் அதிகரித்து விட்டது. இறைவன் தண்டிக்கக்கூடியவனாச்சே, அந்த நாளில் இறைவனுடைய வேதனைகளை எங்களால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? ரசூலுல்லாவே நடுங்கிக்கிட்டே இறைவனை பயந்து அந்த செய்தியை சொன்ன அடுத்த வினாடி தோழர்களும் பயந்து விட்டார்கள். அந்த நாளை பற்றியான பயம் இன்னும் எங்களுக்கு அதிகரித்து விட்டது. அந்த நாளை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியல. அந்த நாளில் நாங்கள் எப்படி எதிர்கொள்வோம் என்று தோழர்கள் அல்லாஹ்வின் தூதரை நோக்கி கேட்கிறாங்க. அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, தோழர்களே, அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வை உறுதியாக நம்புங்கள். அந்நாளில் பாவம் செய்தவர்களுக்கு, தீமை செய்தவர்களுக்கு தான் கடுமையாக இருக்குமே தவிர, உலகத்தில் வாழும் பொழுதே யாரெல்லாம் நல் அமல்கள் செய்தார்களோ, நற்காரியம் செய்தார்களோ அவர்கள் அந்த நாளில் தப்பித்து விடுவார்கள். நீங்கள் அல்லாஹ்வை சார்ந்திருங்கள். நீங்க பயப்பட பயப்பட வேணாம். உலகத்தில் வாழும் பொழுது நற்காரியங்களை அதிகப்படுத்துங்கள், அமல்களை அதிகப்படுத்துங்கள், பாவமான காரியங்களை விட்டு விலகி இருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் பயந்த தோழர்களுக்கு மத்தியில சொன்னாங்க. வாழக்கூடிய அந்த குறிப்பிட்ட நாளில் அலட்சியப்படுத்தி விடாமல் நல் அமல்களை அதிகப்படுத்துங்கள். யக்கூலு யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத். சூர் ஊதப்பட்ட உடனேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறு உலகத்தை இறைவன் ஏற்படுத்துவான். அந்த இக்கட்டான நாளில் மக்கள் புலம்புவார்கள், மக்கள் கதறுவார்கள். உலகத்தில் வாழும் பொழுதே நான் நற்காரியம் செய்திருக்க கூடாதா, நல்ல அமல்களை செய்திருக்க கூடாதா என்று அலறிக் கொண்டிருப்பார்கள் அந்த இக்கட்டான நாளில்.
இன்னல்லாஹு சரீஉல் ஹிசாப், இறைவன் விரைந்து விசாரிப்பவன், கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். இறைவன் விசாரிப்பதற்கு முன்பாக வெட்ட வெளியில் உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் நிர்வாணமாக மறுமையில் எழுப்பப்படுவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இறுதி மனிதர் வரைக்கும் அந்த வெட்ட வெளியில் எழுப்பப்படுவார்கள். அந்த நேரத்தில் இறைவன் செய்யக்கூடிய சில செயல்களை நபிகளார் மக்களை நோக்கி எச்சரிக்கிறார். மக்கள் எல்லாம் எழுந்து நிற்கும் பொழுதே பெரும் கூட்டம், கோடிக்கணக்கான கூட்டம் நிற்பார்கள். அந்த கூட்டத்தை அப்படியே அல்லாஹ் இரண்டாக பிரிப்பான். நல்லவர்களை தனியாகவும் தீயவர்களை தனியாகவும் இறைவன் இரண்டாக பிரிப்பான். உலகத்தில் வாழும் பொழுதே அமல்கள் செய்தவர்கள், நன்மை செய்தவர்கள், அவர்களுக்கென்று சில அடையாளங்களை கொடுப்பார். அமல்கள் செய்யாமல், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடாமல் அலட்சியமாக சென்றவர்கள், பாவம் செய்தவர்கள், தீமையான காரியங்களில் முழுகி இருந்தவர்கள், உலகத்தில் வாழும் பொழுதே என்னென்ன பாவம் செய்தார்களோ அந்த பாவத்திற்கு ஏற்ற வகையில் சில தீய அடையாளங்களையும் இறைவன் கொடுப்பான் என்று நபிகளார் சொன்னார். இறைவன் விசாரிப்பதற்கு முன்பாக, இறைவன் நரகத்திற்கு அனுப்புவதற்கு முன்பாக சில தீய அடையாளங்களை சில மக்களை சில மக்களுக்கு இறைவன் வெளிப்படுத்துவார். அந்த தீய அடையாளங்கள் பக்கம் நாம் ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். பதற வைக்கக்கூடிய பாவிகளுடைய நிலையை பற்றி, மறுமையில் மனிதனுடைய நிலையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் பல இடங்களில், பல சந்தர்ப்பங்களில், பல உரைகளில் மக்களை நோக்கி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். அந்த பட்டியலை நாம் வந்துவிடவே கூடாது. நாளை மறுமையில் பாவம் செய்தவர்களை கண்ணங்கள் கருத்தவாறு இறைவன் எழுப்புவார். கண்ணில்லாமல் குருடராக இறைவன் எழுப்புவார். அந்த கூட்டத்தில் சில மனிதர்கள் இருப்பாங்களாம். அவங்களை பற்றி நபிகளார் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை கட்டளையிட்டானோ, திருக்குர்ஆனின் மூலியமாக மக்களுக்கு எதை கட்டளையிட்டானோ அந்த கட்டளையை புறக்கணித்து விட்டு அலட்சியப்படுத்தினால் அந்த கூட்டமும் மறுமை நாளில் வெளிப்படுவார்கள். வஅகீமுஸ் ஸலாத், வஅகீமுஸ் ஸலாத், தொழுகை நிலைநாட்டுங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று திருக்குர்ஆனில் பல இடங்களில் இறைவன் பேசுகிறானே, அந்த தொழுகையை அலட்சியப்படுத்தியவன், அந்த தொழுகையை உதாசீனப்படுத்தியவன், சர்வ சாதாரணமாக கடந்து சென்றவன். இன்றைக்கு நமக்கு நாமே ஒரு காரணம் சொல்றோம், வியாபாரம் இருக்கிறதே, வியாபாரத்தை கொடுத்தது யாரு? அல்லாஹ் தானே. அந்த வியாபாரத்தின் மூலியமாக லாபத்தை கொடுத்தது யாரு? இறைவன் தானே. அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக இறை வணக்கத்தில் குறைவானவர்களாக அலட்சியமாக இந்த உலகத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, சற்று யோசித்து பாருங்கள்.
உலகத்தில் வாழும் பொழுது யாரெல்லாம் தொழுகை அலட்சியப்படுத்தினார்களோ, நைட்டு பத்து மணிக்கு வந்த, பன்னெண்டு மணிக்கு வந்த, ஃபஜருக்கு வர முடியல, ரெண்டு மணிக்கு வந்தாலும் ஃபஜர் நமக்கு கடமை. ஃபஜர் தொழுகை தொழாவிட்டால் அவனுடைய தலை நசுக்கப்படும் என்று நபிகளார் சொன்னார்களா இல்லையா? நமக்கு நாமே காரணங்களை சொல்லிக் கொண்டு தொழுகையை அலட்சியப்படுத்தக்கூடிய காட்சி. இந்த கூட்டம் நாளை மறுமையில் வெளிப்படுவார்கள். பாவிகளுடைய கூட்டத்தில் இருந்து வேதனைகளையும் கடுமையான துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் என்று நபிகளார் சொன்னார்கள். அதே போன்றே இன்னொரு கூட்டத்தை இறைவன் வெளிப்படுத்துவான். ஒரு பெரிய கூட்டம். அவர்களுடைய கையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில கொடிகளை கொடுத்து விடுவான். சில கொடிகளை இறைவன் கொடுத்து விடுவான். அவர்கள் யார் என்றால், இந்த உலகத்தில் வாழும் பொழுதே பொருளாதாரத்தால், வியாபாரத்தால், சொல்லால், செயலால், நடவடிக்கையால் பிறருக்கு மோசடி செய்தவர்கள். வியாபாரத்துல மோசடி செஞ்சிருப்பான், பொருளாதாரத்துல மோசடி செஞ்சிருப்பான், பிறருக்கு மோசடி செய்திருப்பார். மோசடி செய்தவனுடைய மறுமையுடைய நிலையை பற்றி நபிகளார் சொல்றாங்க, நாளை மறுமையில் ஒரு பெரும் கூட்டத்தை இறைவன் எழுப்புவார். அவர்களுடைய கையில் சில கொடிகளை கொடுப்பார். யாருடைய கையில் கொடிகள் கொடுக்கப்பட்டதோ அந்த கொடியை வைத்து இறைவன் எப்படி வேதனை செய்வான் என்றால், மலம் ஜலம் கழிக்கக்கூடிய பின் துவாரத்தில் அந்த கொடியை இறைவன் குத்தி விடுவான். நினைச்சு பாருங்க, கற்பனை செஞ்சு பாருங்க. மலம் ஜலம் கழிக்கக்கூடிய பின் துவாரத்தில் அந்த கொடி கொடுக்கப்பட்ட அந்த நபர், மோசடி செய்தவர் குத்தப்படும் கடுமையான வேதனைகளால் அவன் தத்தளிப்பான். அவனால் அதை விட்டு மீளவே முடியாது, கதறுவான். மோசடி செய்தனுடைய நிலையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார். இன்றைக்கு சர்வ சாதாரணமாக மக்களுக்கு மத்தியில் அதிகமாக காணப்படுவது, அலட்சிய போக்காக இந்த தவறை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரு பார்க்க போறா, யாருக்கு தெரிய போது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தவறை செய்தவர்களாக இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்காமல், சம்பந்தப்பட்டவரிடத்திலேயும் மோசடி செய்தவரிடத்திலும் மன்னிப்பு கேட்காமல் நாம் மரணத்தை தழுவிவிட்டால் நாளை மறுமையில் இது போன்ற அடையாளத்தை இறைவன் நமக்கு கொடுத்து விடுவான். இன்னும் நபிகளார் சொன்னார்கள், இன்னும் சில கூட்டங்களை இறைவன் வெளிப்படுத்துவார். அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், கடுகு இருக்குல்ல, எறும்பு மற்றும் கடுகு, அந்த எறும்பை விட குட்டையாக, அந்த கடுகை விட குட்டையாக ஒரு படைப்பை இறைவன் மறுமையில எழுப்புவான். அவர்களுக்கென்று ஒரு சிறைச்சாலை இருக்குமா? அவர்களுக்கென்று ஒரு சிறைச்சாலை இருக்கும்.
கடுகை விட குட்டையாக படித்த மறுமையில் எழுப்பப்பட்ட அவர்களுடைய நிலை, அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்று நபிகளார் சொல்கிறார்கள். உலகத்தில் வாழும் பொழுது பெருமையோடு, ஆணவத்தோடு, கர்வத்தோடு பிறரை மட்டம் தட்டி, கேவலப்படுத்தி, உதாசீனப்படுத்தி அவனை ஏறி மிதிக்கக்கூடியவனாக இருந்தான். உலகத்தில் வாழும் பொழுது பொருளாதாரத்தை வைத்திருப்பவர்கள், வசதி வாய்ப்பில் அதிகமாக இருக்கக்கூடிய சில மக்கள் ஏழை மக்களை பார்த்தா உதாசீனப்படுத்துவது இன்றைக்கு அலட்சிய போக்காக போய்விட்டது. உடல் தோற்றத்தை பார்க்கிறார்கள். ஒரு உடல் குறைபாடு உள்ள ஒரு மனிதர் பக்கத்துல வந்து நின்றா வசதி படைத்தவர்கள் என்ன செய்யறாங்க? வேற இடத்துல போய் நிற்கிறாங்க. ஆணவத்தை வெளிப்படுத்துகிறார்கள், கர்வத்தோடு வாழ்கிறார்கள். இப்படி சில கூட்டம் உலகத்தில் இருக்கும். அந்த கூட்டத்தை இறைவன் மறுமையில் எப்படி வெளிப்படுத்துவான் என்றால், கடுகை விட சிறியவனாக இறைவன் வெளிப்படுத்தி அவர்களுக்கென்று ஒரு சிறைச்சாலையை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த சிறைச்சாலைக்குள் அவனை தள்ளி இறைவன் வேதனை செய்வான். எப்படி வேதனை செய்வான் என்றால், சீலும் சலத்தையும் அந்த சிறைச்சாலைக்குள் செலுத்தி மோச பிறரை ஆணவத்தோடு கேலி செய்தவனை, அவமானப்படுத்தியவனை, கர்வத்தோடு நடந்தவனை அந்த சிறைச்சாலைக்குள் தள்ளி சீர் சலத்தால் அவன் வேதனை செய்யப்படுவான். வேதனை செய்யும் பொழுதே அந்த வலி தாங்க முடியாமல் கதறி கொண்டிருப்பான் என்று நபிகளார் சொன்னார்கள். இதெல்லாம் எப்ப நரகத்திற்கு இறைவன் விசாரிப்பதற்கு முன்பாகவே நடக்கக்கூடிய செயல். இதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தீய அடையாளங்கள் பக்கம் ஒருபோதும் நாம் வந்துவிடக் கூடாது என்று நபிகளார் சொன்னாங்க. அதே போன்று பாருங்கள், இன்றைக்கு முஸ்லிம்கள் ஒரு இழப்பை கண்டுவிட்டார், இறைவன் ஒரு இழப்பை கொடுத்தான் என்று சொன்னால் அந்த இழப்பை பொறுமையோடு சகித்துக் கொள்ளாமல் வரம்பு மீறி நடந்து கொள்ளக்கூடிய இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். வரம்பு மீறி இழப்புகளை சந்திக்கும் பொழுதே வரம்பு மீறி சந்திக்கக்கூடிய அவர்களுடைய நிலைமையை பற்றி நபிகளார் சொல்றாங்க பாருங்க. நாளை மறுமையில் ஒரு கூட்டத்தை இறைவன் வெளிப்படுத்துவான். தாராளான ஆடையை இறைவன் கொடுப்பான். தாராளான ஆடை. இன்றைக்கு தாரை வந்து தொடப்பட முடியாது. அதுல ஆடையை செஞ்சு சில கூட்டங்களை அந்த ஆடையால் அணிவகிக்கப்படுவார்கள். இது மட்டும் கிடையாது, சொறி சிரங்கை இறைவன் ஏற்படுத்துவான். உடல்ல தாராள ஆடையை போட்டுக்கிட்டா உடல் முழுக்க சொறி சிரங்கு, அரிப்பெடுக்கும், அரி அரிப்பெடுக்கக்கூடிய அந்த இடத்துல கூட நம்மளால சொரிய கூட முடியாது.
இப்படி ஒரு கூட்டத்தை இறைவன் வெளிப்படுத்துவான். இவர்கள் யார் என்றால் இழப்புகளை சந்திக்கும் பொழுதே ஒப்பாரி வைத்து அழுதவர்கள், வரம்பு மீறி பேசியவர்கள். இறைவா உனக்கு கண் இல்லையா, நான் மட்டும்தான் கிடைத்தனா, எனக்கு மட்டும் சோதனை வந்து கொண்டிருக்கிறதே, வரம்பு மீறி பேசி ஒப்பாரி வைத்தவர்கள். குறிப்பாக இந்த பட்டியல பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஒரு பெரிய சோதனை தான், உச்சபட்ச சோதனை உயிரிழப்பை சந்திப்பதுதான். இறைவன் கொடுத்த உயிரை இறைவன் எடுத்து விட்டான். அவர்கள் முன்னால் சென்று விட்டார்கள், நான் பின்னால் செல்லவிருக்கிறேன். அந்த இழப்புகளை பொறுமையோடு சகித்துக் கொள்ளாமல் இது போன்ற செயலில் அவர்கள் ஈடுபடுவார்கள். பெற்றெடுத்த பிள்ளை இறந்திருப்பாங்க, மனைவி இறந்திருப்பாங்க, கணவன் இறந்திருப்பாங்க, பெற்றோர்கள் இறந்திருப்பார்கள். அந்த நேரத்தில் நீ கையாளுவது என்ன? பொறுமையோடு இருந்தால் உனக்கு வெற்றி. பொறுமை இல்லாமல் வரம்பு மீறி நடந்தால் நாளை மறுமையில் இது போன்ற அடையாளத்தை இறைவன் வெளிப்படுத்துவான். இடம் இல்லைன்னா இங்க பின்னாடி தார்பாய் வச்சிருக்காங்க, இன்ஷா அல்லாஹ் அங்க வந்துருக்கும். இறைவன் இது போன்ற அடையாளத்தை வெளிப்படுத்துவான். இது போன்ற விஷயங்களில் நாம் அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. மறுமையில் மனிதனுடைய நிலைமையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் பட்டியல் போடுறாங்க. நான் பதிவு செய்தது சில சம்பவத்தை மட்டும்தான். பாவம் செய்தவர்களின் பட்டியல் இடுகிறார்கள். அதே போன்று நன்மை செய்தவர்கள், அமல்கள் செய்தவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்டியலிடுகிறான். மறுமையில் நல்ல அடையாளத்தில் அவர்கள் செல்வார்கள். உலகத்தில் வாழக்கூடிய நாம் இறைவன் தடுத்த காரியங்களை அதை விட்டு விலகி இருந்து அமல்களையும் நற்காரியங்களையும் அதிகப்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தால் இதன் மூலியமாக நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று பிரார்த்தனை செய்து எனது உரையை செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, மறுமையில் மனிதனுடைய நிலையை பற்றி சென்ற உரையில் சில செய்திகளை பார்த்தோம். இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய நாம் ஏதோ ஒரு நாளில் கண்டிப்பாக மரணத்தை தழுவோம். உறுதியான கோட்டை இருந்தாலும் சரி, குல்லு நப்சின் ராய்க்கத்தில் மௌத், மரணத்தை கண்டிப்பாக சந்தித்தே தீர்வோம். மரணித்த அனைத்து நபர்களையும் இறைவன் நாளை மறு உலகத்தில் மீண்டும் படைப்பான். படைத்து இது போன்ற அடையாளத்தை வெளிப்படுத்துவான்.
இந்த உலகத்தில் வாழும் பொழுதே தீய அடையாளங்கள் பக்கம் நாம் வந்துவிடக் கூடாது, நல்ல அடையாளங்கள் பக்கம் நாம் இருக்க வேண்டும் என்று உலகத்தில் வாழும் பொழுதே இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக கையேந்த வேண்டும். அதற்கென்று சில துவாக்களையும் நபிகளார் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துவாக்களை மரணம் செய்து ஒவ்வொரு நாளும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சரி, இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக கையேந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். நபிகளார் மரணிக்கக்கூடிய நேரத்துல, மரணத்துடைய தருவாயில் கடைசி நேரத்துல கையை கூட ஏந்த முடியல, அது கூட உடல சக்தி இல்லை ரசூலுல்லாவால. கை ஏந்த முடியாத அந்த நிலையில கூட தட்டு தடுமாறி கையேந்தி இறைவனிடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம இறைவா ஃபி ரஃபீக்கில் அலா, நாளை மறுமையில் நல்ல கூட்டத்தார்களோடு என்னை சேர்ப்பாயாக, தீய கூட்டத்தாரோடு என்னை சேர்த்து விடாத இறைவா, நல்ல கூட்டத்தாரோடு என்னை சேர்ப்பாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் மரணத்துடைய கடைசி தருவாயில் கையேந்தி பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா. அதே போன்று முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்ட இன்னொரு செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இறைவனிடத்தில் அதிகமாக கேட்ட துவா, அல்லாஹும்ம லா துஹ்ஸினி யௌமல் கியாமா, இறைவா மறுமை நாளில் இக்கட்டான நாளில் என்னை கேவலப்படுத்தி விடாதே, என்னை இழிவுபடுத்தி விடாதே. இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம லா துஹ்ஸினி யௌமல் கியாமா. தீய அடையாளங்களை கொடுக்கப்பட்டவர்கள் உலகத்தில் தவறை செய்து பிறர் நபர் ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்க, கேவலமாக நினைத்து விடுவார்கள் என்று அந்த தவறை உலகத்தில் மறைச்சிருப்போம். ஆனா செஞ்ச தவறு அல்லாஹ் அங்க வெளிச்சம் போட்டு காட்டுவான். நீ என்ன தவறு செய்தாய் என்று போய் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அடையாளத்தின் மூலியமாக இறைவன் அவமானப்படுத்துவான், கேவலப்படுத்துவான். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு கேட்க சொன்ன அற்புதமான துவா, இறைவா மறுமையில் என்னை கேவலப்படுத்தி விடாதே, அவமானப்படுத்தி விடாதே, இழிவுபடுத்தி விடாதே இறைவா என்று அல்லாஹ்வின் தூதர் ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்தில் மன்றாடி கேட்ட துவா. இந்த இரண்டு துவாக்களை மரணம் செய்வதற்கு நாட்கள் கணக்காக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரை மணி நேரம், இரண்டு வார்த்தைகளில் அமைந்த துவா தான். எனவே இந்த துவாவை மரணம் செய்து இதை அலட்சியப்படுத்தி விடாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சரி தொழுகைக்கு பிறகு அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை செய்து நாளை மறுமையில் நல்ல கூட்டத்தாருடைய அந்த சபையில் இறைவன் நம்மளை வசிக்க செய்வானாக. தீய அடையாளங்களை விட்டு அந்த கூட்டத்தார்களை விடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்தமாக நம்மளை விலக்கி வைப்பானாக என்று பிரார்த்தனை செய்து இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.